நவம்பர் தொடங்கி நான்கு நாட்கள் தான் ஆகுது. ஆனா அலப்பறை ரொம்ப அதிகமா இருக்குல்ல. உங்களை சொல்லலைங்க, வெயில சொன்னேன். இந்த காணொலியில நவம்பர் மாத வானிலை குறித்தும் வரக்கூடிய நாட்கள்ல இன்று முதல் தொடங்கக்கூடிய வெப்பச்சலன இடிமழை குறித்தும் நவம்பர் மாதம் நம்ம எதிர்பார்த்த அதிக மழைப்பொழிவு எப்போது என்பது குறித்தும் தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். வானிலை அமைப்பை பொறுத்தளவிற்கு மியான்மர் கடற்கு மியான்மர் கடற்பகுதியில் நிலவி வந்த அந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து நீடித்து வருகிறது. இது மேலும் வந்து சற்றே வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நமக்கு மியான்மர் மற்றும் வங்கதேச கடற்கரை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதியின் விளைவாக தமிழகத்தை பொறுத்தளவிற்கு மேற்கு வடமேற்கு காற்று அரபிக்கடலில் இருந்து ஈரப்பதம் மிகுந்த காற்றை தமிழகம் ஊடாக இருக்கிறது. இதன் காரணமாக இன்று முதல் நவம்பர் நான்காம் தேதி தொடங்கி பத்தாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தமிழகத்தில் இரவு நேர வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைய இருக்கு. குறிப்பாக வட மாவட்டங்கள், காவிரி படுகை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே கடந்த சில நாட்களாக நிலவி வந்த வெப்பம் தணிந்து வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைவதற்கு சாதக சூழல் நிலவி வருகிறது. குறிப்பா பார்த்தோம்னா வட மாவட்டங்கள், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல் போன்ற மாவட்டங்கள்ல நவம்பர் நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய தேதிகள்ல மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு பரவலா எதிர்பார்க்கலாம். ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பதிவாகும். அதே போல காவிரி படுகை மாவட்டங்களான கடலூரின் தெற்கு பகுதி, மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய புதுக்கோட்டை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டங்கள்லையும் நவம்பர் ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய தேதிகள்ல மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும். ஒரு சில இடங்கள்ல கனமழையும் நம்ம எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களை பொறுத்த பொறுத்தளவிற்கு ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, மதுரை, விருதுநகர் மற்றும் திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்ல நவம்பர் எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய தேதிகள்ல இடி மின்னலுடன் கூடிய மழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களான கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு போன்ற மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்கள்லையும் நவம்பர் எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய தேதிகள்ல இரவு நேரத்துல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பார்க்கும்போது நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் வெப்பம் அதிகரித்து வந்த சூழல்ல இன்று முதல் படிப்படியாக வெப்பச்சலன இடிமழை பரவலாகும்னு எதிர்பார்க்கப்படுது. ஆஹ் கிட்டத்தட்ட நவம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழை கொடுக்க இருக்கு. இந்த மழைப்பொழிவு மாவட்டம் முழுவதும் பரவலாக பெய்யாது. அதே போல பரவலாக பெய்யாவிட்டாலும் பெய்யக்கூடிய இடத்துல வலுத்து பெய்யும். ஒரு முப்பது முதல் நாற்பது நிமிடங்கள்ல கனமழையாக கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மழையின் போது வலுவான இடி மின்னல் இருக்கும். கடந்த சில வாரங்களாகவே தமிழகத்துல இடி மின்னலின் தாக்கம் அதிகரித்து வருவதை பார்க்க முடியுது. இந்த சூழல்ல அடுத்த ஒரு வார காலத்தில் இடி மின்னல் மேலும் தீவிரமடைய இருப்பதனால பொதுமக்களும் விவசாயிகளும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். குறிப்பாக மழையின் போது, இடி மின்னலின் போது மரத்திற்கு அடியில் நிற்பது மற்றும் நீர்நிலைகள்ல குளிப்பது அல்லது நீர்நிலைகளுக்கு அருகில் நிற்பது மற்றும் செல்போன் போன்றவற்றை உபயோகம் செய்வது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் அல்லாமல் நமக்கு அடுக்குமாடி கட்டிடங்கள்ல நம்ம மொட்டை மாடிகள்ல நின்று கொண்டிருப்பது இவையெல்லாம் நம்ம இடி மின்னலின் போது தவிர்க்க வேண்டும். பருவமழை தொடங்கினால் அந்த இடி மின்னல் குறையும். ஆனால் தற்போதைய நிலையில ஆஹ் நமக்கு வந்து பருவமழை வந்து முழுமையாக தொடங்காததன் காரணமா இடி மின்னல் தீவிரமாக இருக்கு. பொதுமக்களும் விவசாயிகளும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது. அதே போல நவம்பர் பனிரெண்டாம் தேதி வாக்குல நமக்கு வந்து கிழக்கு திசை காற்று படிப்படியா ஊடுருவ தொடங்கும். அதன் பிறகு நம்ம நவம்பர் பதினான்கு பதினைந்து தேதிகள்ல தென்சீன கடலிலிருந்து கிழக்கு திசை காற்று வருகை தந்து மழைப்பொழிவை முழுமையாக கடலோர மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்களையும் துவக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக நவம்பர் பதினைந்து முதல் நவம்பர் முப்பதுக்கு இடைப்பட்ட நாட்கள்ல காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது கிழக்கு காற்றை ஈர்த்து மழைப்பொழிவை கொடுக்கும் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழையை. அதனை தொடர்ந்து தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் போன்ற அமைப்புகளும் நவம்பர் இறுதி வாரத்துல மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது புயல் சின்னம் உருவாகி புயல் போன்ற அமைப்பு வட தமிழக கடற்கரை நோக்கி வருகை தந்து தமிழகத்தில் பருவமழையை தீவிரப்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்தமாக நவம்பர் மாதத்தை பொறுத்தளவிற்கு இயல்பாக பதிவாக வேண்டிய மழையின் அளவு பதினெட்டு சென்டிமீட்டர். இந்த ஆண்டு நாம் எதிர்பார்ப்பது இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் நவம்பர் மாதத்தில் மட்டும். குறிப்பாக நவம்பர் முதல் இரண்டு வாரங்கள்ல பருவமழை சற்று குறைவாக பதிவானாலும் இறுதி இரண்டு வாரங்கள்ல பருவமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுக்கும். தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், புயல் போன்ற அமைப்புகளால நவம்பர் பதினைந்து முதல் முப்பது வரையிலான காலகட்டத்தில் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்த தமிழகத்திற்குமே நவம்பர் மாதத்துல நல்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா வட மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், காவிரி படுகை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலும் நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். சற்றே பொறுமையா இருங்க. நவம்பர் பதினான்காம் தேதி வாக்குல வருகை தரக்கூடிய முழுமையான கிழக்கு திசை காற்றே தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவை துவக்கி படிப்படியாக பருவமழையை தீவிரப்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தற்போது இருக்கக்கூடிய அந்த வெப்பமான நாட்கள் ஒரு தற்காலிகமான வெப்பம்தான். இந்த வெப்பமும் வரக்கூடிய நாட்கள் இந்த வெப்பச்சலன மழையினால குறையும்னு எதிர்பார்க்கப்படுது. பிறகு நவம்பர் பிற்பகுதியில நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. இந்திய பெருங்கடலின் இருமுனை நிகழ்வுனால இந்த ஆண்டு நீடித்த பருவமழை ஜனவரி மாதமும் டிசம்பர் மாதத்திலும் மழைப்பொழிவு தீவிரமடைய இருக்கு.
குறிப்பா காவிரி படுகை மாவட்டங்கள்ல, டெல்டா மாவட்டங்கள்ல மழை எப்போது நிற்கும் என்று கேட்கும் அளவிற்கு தொடர் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய நாட்கள் மழை நாட்கள் இருக்கு. அது வந்து தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், மேற்கு மாவட்டங்களாக இருக்கட்டும், அல்லது காவிரி படுகை மற்றும் வட மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழைப்பொழிவு நாட்கள் என்பது மிக அதிகமான நாட்கள் காணப்படுது. குறிப்பா நவம்பர் பதினைந்து முதல் டிசம்பர் முப்பதுக்கு இடைப்பட்ட நாட்கள்ல. அதன் காரணமா சற்று பொறுமையா இருங்க, நல்ல மழைப்பொழிவு இந்த ஆண்டு எதிர்பார்க்கலாம். தமிழகம் முழுவதும் நீர்நிலைகள் நிரம்பும் அளவிற்கான மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்தவித மாற்றமும் இல்லை. எதிர்பார்த்தவாறு இந்த ஆண்டு இயல்புக்கு அதிகமான மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். விவசாயிகளை பொறுத்தளவிற்கு குறிப்பாக அனைத்து மாவட்ட அறுவடை பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகளும் டெல்டா உட்பட அறுவடை பணிகளை துரிதப்படுத்தலாம். நவம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்குள் நீங்க அறுவடை பணிகளை முடித்துக் கொள்வது நல்லது. ஏன்னா மீண்டும் வந்து வடகிழக்கு பருவமழை நவம்பர் மத்தியில் படிப்படியாக தீவிரமடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. உரமிடுதல், பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளையும் இந்த மழை இடையூறுடன், அதாவது இந்த இரவு நேர இடிமழையின் இடையூறுடன் நீங்க முடித்துக் கொள்வது நல்லது. நமக்கு மழை இல்லாத வறண்ட நாட்களை எதிர்பார்த்தால் அதற்கு ஒரு சாதகமான நிலை நவம்பர் பிற்பகுதியில அமைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒட்டுமொத்தமா மீனவர்களை பொறுத்தளவிற்கு அடுத்த இரண்டு வாரங்களுக்கு எந்தவித எச்சரிக்கையும் இல்லை. ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க செல்பவர்கள் தாராளமாக செல்லலாம். ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா நவம்பர் பிற்பகுதியில வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். இன்று முதல் வெப்பச்சலன இடிமழை தீவிரமடையும். காவிரி படுகை மாவட்டங்கள்ல நவம்பர் ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய தேதிகள்ல இரவு நேரத்துல, மாலை இரவு நேரத்துல இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. சென்னை உட்பட வட மாவட்டங்கள்ல நவம்பர் நான்கு, ஐந்து, ஆறு ஆகிய தேதிகள்ல மாலை இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய மழைக்கும், தென் மாவட்டங்கள்ல நவம்பர் எட்டு, ஒன்பது, பத்து தேதிகள்லையும் எதிர்பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக பார்த்தால் நவம்பர் மாதம் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இடையிடையே வெப்பம் இருப்பதும் பனிப்பொழிவு அதிகரிப்பதும் இயல்பான ஒன்று. இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை காலகட்டத்துல பனிப்பொழிவின் தாக்கமும் அதிகம் இருக்கும். குறிப்பா முழுமையான வடகிழக்கு பருவமழை மூன்றாம் சுற்றுல தான் தொடங்க இருக்கு. அது நவம்பர் பதினைந்தாம் தேதி வாக்குல தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதன் அதன் அருகில் பார்த்தோம்னா அந்த பனிப்பொழிவின் தாக்கம் என்பது மிகவும் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்படி பார்த்தா மழைப்பொழிவு இல்லாத நாட்கள்ல பனியின் தாக்கமும், ஆஹ் இன்று இரவு மழைப்பொழிவு தொடங்குதுன்னா காலை வரைக்குமே பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படும். அதன் காரணமா அந்த பனிப்பொழிவு இருக்கு, வெயில் இருக்கு, இதனால மழைப்பொழிவு இருக்காது என்றெல்லாம் நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. இந்த ஆண்டு நிறைய மழைப்பொழிவு இருக்கு, நிறைய மழை சுற்றுகள் இருக்கு. இன்னும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நான்கு சுற்று மழைப்பொழிவு நமக்கு மீதம் இருக்கு. ஜனவரியிலும் மழைப்பொழிவு நீடித்த மழையை கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி. இணைந்திருங்கள் Delta Weatherman வானிலை ஊடகத்துடன்.